அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பிரார்த்தனை, இவ்வுலக வாழ்க்கையில் மனிதர்களான நாம் எதிர்கொள்கின்ற கவலைகளிலிருந்தும் சோம்பேறித்தனம், கோழைத்தனம் போன்ற இயலாமைகளிலிருந்தும் கடன் தொல்லைகளிலிருந்தும் பிற மனிதர்களால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவதிலிருந்தும் பாதுகாப்பு கோருவதற்காக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. ஸஹீஹுல் புகாரியில் 5425வது செய்தியில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹைபருக்கான பயணத்திற்கு புறப்பட்டோம். அந்த பயணத்தின் போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சேவகம் புரிந்து வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்தில் வழியில் எங்கேனும் இறங்கி தங்கும் போதெல்லாம் பின்வரும் துஆவை ஓதி அதிகமாக பிரார்த்தனை செய்வதை நான் செவியேற்றுள்ளேன். அந்த துஆ: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ வலஇத் தைனி வ கலபத்திர் ரிஜால். இதன் பொருள், இறைவா, துக்கம், கவலை, இயலாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.